அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். பேரன்புக்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் சத்திய மார்க்கமான இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்ற நாங்கள் அதனுடைய அடிப்படையான வஹியை மாத்திரம் பின்பற்றி நம்முடைய இவ்வுலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் நாம் எல்லாம் ஒன்று இணைந்து செயல்படுகின்றோம். இந்த சிறப்பான நல்ல சந்தர்ப்பத்தில், நல்ல நேரத்தில் நாம் ஏற்றிருக்கும் மார்க்கத்தில் அதிகமான சர்ச்சைகளும் பிரச்சனைகள் ஏற்பட்ட நிலையில்தான் நாம் நமது மார்க்கத்தை பின்பற்றி தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்குரிய சரியான தீர்வுகளையும் இதற்குரிய சரியான பதில்களையும் மக்கள் மத்தியில் எடுத்து வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாஅத் ஆகிய நாங்கள் பல தாவா பணிகளை செய்து வருவதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வரிசையை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இந்த ஜமாத்தினூடாக இந்த சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் பல வகையான பணிகளை நாம் செய்து வருகின்றோம். அதில் முதல் கட்டமாக இந்த தாவா பணியை எடுத்துச் சொல்வதில் பல ஜும்மா மேடைகளில் பொதுக்கூட்டங்கள், இதே போன்று தெருமுறை பிரச்சாரங்கள், இன்னும் சில விவாத அரங்குகள், கலந்துரையாடல்கள், இது போன்ற பல வகையான நிகழ்ச்சிகளை நாம் கைக்கொண்டு இதனூடாக நாம் என்ன செய்கின்றோம், சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்கின்றோம். இதே சந்தர்ப்பத்தில் துண்டு பிரச்சாரங்கள், இதே போன்று வந்து போஸ்டர், பேனர், அதே போல் ஒட்டுமொத்த மீடியாக்கள், அது வெப்சைட் இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், இப்படி பல வகையான இந்த அடிப்படையிலும் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வது இந்த ஜமாத் மும்முரமாக ஈடுபட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். இந்த குறிப்பிட்ட தகவல்களை, செய்திகளை நாம் எவ்வளவு தான் மக்கள் மத்தியில் எடுத்து சொன்னாலும், அதை நாம் அவர்களுக்கு விளங்கப்படுத்தினாலும் ஒரு குறிப்பிட்ட எல்லையுடைய மக்கள் வந்து இந்த கொள்கை விளங்கக்கூடிய சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த தௌஹீதை சொல்லும் பொழுது தௌஹீதை மட்டும் தெரிந்தவர்கள், தௌஹீதுடைய கொள்கை அறிந்தவர்கள் மட்டும் இணைந்து செயல்படுவதை, நம்முடைய தாவா நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதை நாங்கள் அறிவோம். ஒரு பள்ளிவாசலை நாம் நடத்தக்கூடிய ஜும்மாவாக இருந்தால் அந்த ஜும்மாவுக்கு கொள்கைவாதிகள் மட்டும், தௌஹீதை அறிந்தவர் மட்டும். இதே போன்று பொதுக்கூட்டம் வைத்தால் அதிலும் கூட அப்படிப்பட்டவர்கள். நாம் இன்று நாம் இஷ்யூ பண்ணக்கூடிய துண்டு பிரச்சாரங்களை அனைத்துக்கும் என்னது, கொள்கையை அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் தான் கலந்து கொண்டு இதில் சிறப்பிப்பார்களே தவிர இன்னும் யாருக்கெல்லாம் கொள்கை சென்றடைய வேண்டுமோ அவர்கள் மத்தியில் சரியான முறையில் கொள்கை இன்னும் சென்றடையவில்லை என்பதுதான் நம்முடைய ஜமாத்துடைய நிலைப்பாடு. இந்த ஜமாத் இலங்கை பூராவும் கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்ட ஊர்களில் கிளைகளை அமைத்து தன்னுடைய தாவா பிரச்சாரத்தை செய்து கொண்டு சென்றாலும் இன்னும் மக்கள் மத்தியில் சரியான முறையில் இந்த மார்க்கம் சென்றடையவில்லை என்பதை நாம் பல வகையான நிகழ்வுகளை கொண்டு அறிந்து கொள்கிறோம்.
அப்போ இந்த பிரச்சாரம் இன்னும் வீரியமாகவும் தெளிவான முறையில் மக்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் பள்ளிக்கு உள்ளே வரவங்க மட்டும் மெசேஜ் போயிடக்கூடாது, பள்ளிக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் போகணுமென்றால் அதை எவ்வாறு கையாளலாம், அதுக்குரிய என்ன வழிமுறை இருக்கின்றது தான் இந்த ஜமாத் என்ன செய்யுது ஆலோசனை பண்ணி, இது வந்து உள்ளேருந்து வெளியே போகணுமெண்டா இது ஒரு எழுத்து மூலம் போகிறது சிறப்பாக இருக்கும். எழுத்து மூலம் போகிறதால வந்து இந்த புத்தக வடிவில் போகிறதால எல்லா மக்களும் கையில் சென்றிடறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு துண்டு பிரச்சாரம் நாங்கள் துண்டு பிரச்சாரம் கொடுக்கும்போது இது தௌஹீத் காரணையான தூக்கி எறிகிற அளவுக்கு இருப்பாங்க, பார்ப்பாங்க மேலோட்டமாக சில்லாங்க தௌஜியம் தான் கீழே அட்ரஸ் தெரிஞ்சு தூக்கி போட்டு போயிடுவான். இதே நேரம் வந்து பல பல நிகழ்ச்சிகள் நடத்த நேரமும் இவங்களோட பயானா இதைத்தான் சொல்லுவான்னு போய் இதுதான் பிரச்சாரத்துக்குரியன்னு அப்படியே அப்படியே தட்டிட்டு போயிட வாய்ப்பு நாங்கள் பார்க்குறோம் அதிகமாக. இந்த நூல் வடிவத்தில் இந்த எழுத்து வடிவத்தில் வெளியே செல்லும் போது ஒரு அளவு சரி அவனுக்கு ஒரு மனதில் ஒரு ஒரு எண்ணம் தோன்றும், என்னத்தான் எழுதிக்கிறான்னு பார்த்துருவோமே, என்னத்தான் சொல்கிறான்னு பார்த்துருவோமே. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே வைக்கக்கூடிய நாங்கள் ஒரு அளவு மிடில் அளவில் வைக்கக்கூடியதை என்ன செஞ்சுக்கிறோம், கொள்கையை விளங்கி செயல்படுறோம். அல்ல அப்படி தான் நியமிப்பான். அடித்தளத்திலிருந்து தான் ரசூலோட காலத்திலேருந்து என்ன செய்கிறாங்க, அடிமைகள்லேருந்து தான் மார்க்கத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. படித்தவங்க பெரிய பெரிய ஆய்வாளர்கள்லாம் பின்ன பின்னால் தான் வந்தாங்க இஸ்லாத்துக்கு. இது போன்ற அல்ல அது எங்களுக்கு தான் திக்கிற நியமத்து. அதாவது நாம் நடு நடுநிலைமையான மக்களாக இருந்தாலும் அல்ல எங்களுக்கு முன்கூட்டி அவங்களுக்கு முதா அறிவுள்ளவங்களுக்கு முதல் அறிவில்லைன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்க எங்களுக்கு தந்துட்டான் மார்க்கத்தை, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஜமாத்துடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னால், இது மும்முரமாக வெளியே போகணும்னு சொன்னால் எழுத்து வடிவத்தில் போனால் படித்தவங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாம் சும்மா ஒன்றும் இல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இந்த படித்தவங்க இந்த மட்டத்துக்கு இந்த தவா போகணும்னு சொன்னால், இந்த மார்க்கம் போகணும்னு சொன்னால் எழுத்து வடிவத்தில் போனால் சிறப்பாக இருக்கும் என்றே தான் ஜமாத்துடைய மும்முரமான ஒரு அடிப்படையான நோக்கம். இந்த அடிப்படையை கொண்டு இதுக்கு முன்னால் பல வகையான சிங்கள மொழியில் நம்ம புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டுக்கு மேலே ஜமாத்துறை செயலாளர் சகோதரர் அப்துல் ராசிக் அவங்க எழுதப்பட்ட பதினெட்டுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அது இந்த அளவு நாங்கள் செய்யலை. அது குறிப்பிட்ட அதாவது இஸ்லாத்தை தழுவக்கூடிய மக்களுக்கு போகணுன்றதுக்காக வேண்டி அந்த அடிப்படையில் எழுதப்பட்டது இஷ்யூ பண்ணிட்டு போயிட்டோம். ஆனால் இந்த இந்த புத்தகத்தை பொறுத்த வரையில் மாவட்ட நிர்வாகி சொன்னது போல் இது வந்து அக்கீதா, அதாவது ஒரு மூமின் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்துடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக கட்டாயமாக இந்த புத்தகத்தை படித்திருக்கணும், இந்த புத்தகத்தை விளங்கியிருக்கணும். இன்றைக்கு இலங்கை வைக்கலாம், இலங்கையை தாண்டிக்கிற இந்தியா வைக்கலாம், மார்க்கத்துக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், முக்கிய பிரச்சனை எது இருக்குது இப்போ, அது இது வந்து quran ஓட முரண்படுமா? இந்த பிரச்சனை இன்றைக்கு இலங்கையில் பெரிய ஒரு இஷ்யூ ஆகிக்குது. இதுக்கு தீர்வு காண்றேன்னா நாம் பல வகையில் என்ன தாவா பண்ணாலும் பல வகையான விமர்சனம் வருமே தவிர அறிவுபூர்வமான பதில்களை நம்ம சொல்றது வாய்ப்பு கிடைக்காது மேடைகள்ல. இந்த எழுத்து வடிவத்தில் போகிறதால கன்ஃபார்ம் இன்ஷா அல்லாஹ் அந்த மக்கள் மத்தியில் எட்டுச்சேன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க வாய்ப்பிக்கு. இந்த நல்ல நோக்கத்தோட தான் இந்த ஜமாத் வந்து வஹி இந்த இந்த புத்தகத்தை நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், நாங்கள் வெளியிடத்துக்கு முயற்சி பண்ணிக்கிறோம். இந்த புத்தகம் வந்து ஜமாத்தின முழுமையான எண்ணம் என்னன்னு சொன்னால் இலங்கையில் வாழக்கூடிய அனைத்து மக்கள்கிட்ட கையிலும் சென்றடையணும்.
அதுக்குரிய புத்தகத்தை வெளியே புத்தகங்களை ஆக்கம் பண்ணுறதும் அதை வந்து பிரிண்ட் பண்ணி வெளியே கொண்டு வரோம் ஜமாத்துலேயே பொறுப்பாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட உதவி கொண்டா கொண்டாந்துட்டோம். இதை வெளிக்கொண்டு போகிறது, இதை ம- எல்லா மக்களோட கையில் சென்றடைய வேண்டியது எங்களுக்கு இருக்கிற பொறுப்பை விட உங்களுக்கு அதிகமான பொறுப்பு வரும். அப்போ இந்த புக்கு வந்து முக்கியமாக அகீதா சம்மந்தப்பட்ட புக்குன்றதால மேக்சிமம் உங்களால் எந்த அளவுக்கு இந்த ஜமாத்தானிங்க இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வரதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த கரெக்டாக அந்த கடமையை செய்யணும். புத்தகம் சம்பந்தமான சரியான தெளிவான விளக்கம், புத்தகம் ஏன் உருவாக்கப்பட்டது, என்ன நோக்கத்தில் புத்தகங்கள் உள்ளடங்கி அதில் சாராம்சம் என்ன, அந்த புத்தகம் வெளியாக்குறதால என்ன நம்ம இலங்கையில் உள்ள முஸ்லிம்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம சத்தியமாக இருக்க பெண் செடையும் என்ற அதிகமான தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் ஜமாத்துர் உப தலைவர் சகோதரர் ஃபர்சான் மௌலவி அவங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. ஜஸாக்கல்லாஹு கைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.